எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாளய அமாவாசை திருநாளிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறை, இதன் மூலமாக நவக்கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவானினுடைய வசியமாகப்பட்டது நிகழும். இந்த புதன் வசியம் ஒருவருக்கு கிடைத்துவிட்டது என்றால் கல்வி நிலை அதிகரிக்கும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், அழகு அதிகரிக்கும், தேஜஸ் அதிகரிக்கும். ஒரு மனிதன் எல்லா விஷயங்களிலிருந்தும் வெளிவர வேண்டுமென்றால் பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை தக்க வைப்பதற்கும் அதை சேமிப்பதற்கும் அறிவு ரொம்ப முக்கியம். அதை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான். மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்றீங்க, தொழில் செய்றீங்க அப்படின்னா புதனினுடைய அந்த பலம் ரொம்ப முக்கியம். புதனினுடைய அருள் கிடைத்தாதான் தொழிலில் வியாபாரத்துல என்ன புது புது டெக்னிக்கை யூஸ் பண்ண முடியும், உயர முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்க பாருங்க, மிகப்பெரிய தொழிலதிபர்கள், கல்விமான்கள் இவங்களினுடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாலும் புதன் பகவான் நல்ல நிலையில இருப்பார். புதன் கெட்டு இருக்க மாட்டார். புதன் கெட்டு இருந்தால் அவர்களுக்கு கல்வி சித்திக்காது. அதே மாதிரி எதையுமே ஒரு திறன்பட ஒரு அறிவோடு செய்ய மாட்டாங்க. ஸோ புதனினுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருவரின் ஜாதகத்தில். இந்த வீடியோவில் பார்த்தோம்னு சொன்னா, வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை ஏற்படக்கூடிய மகாளய அமாவாசை திருநாளில் உண்டாகும் சூரிய கிரகணம். அந்த டைமிங்ல இப்ப நான் சொல்ற இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்க செய்ய வேண்டும். என்னங்க, சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் தெரியுமானா கண்டிப்பா தெரியாது. ஏன்னா இந்த சூரிய கிரகணம் இரவு பொழுதில் ஏற்படுகிறது நம்ம நாட்டின் நேரப்படி. 2024 அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கும் கிரகணம் மறுநாள் அதிகாலை 3:17 வரை இருக்கிறது. இந்த டைமிங் தான் சூரிய கிரகண டைமிங் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல தான் நீங்க கண்டிப்பான முறையிலே சில வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதில் ஒன்று தான் இந்த புதன் வசீகர வழிபாடு அப்படின்னு சொல்றது. இந்த கிரகண டைம்ல செய்யுங்க, கை மேல பலன் நிச்சயம். அதற்கு முன்னாடி இந்த மகாலயபக்ஷ அமாவாசையில ஏற்படுற கிரகணத்தினால சில ராசிக்கு அதிர்ஷ்ட பலனும் சில ராசிக்கு பாதகமான பலனும் ஏற்பட போகுது. அதிர்ஷ்ட பலன் அடையிற ராசி மிதுன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி. இந்த மூணு ராசிக்கும் இந்த சூரிய கிரகணத்தினால அற்புதமான யோகம் ஏற்பட போகுது. சூரிய கிரகணம் முடிந்த கையோடு இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்ட மழை வரப்போகுது. புது புது யுக்திகளால் இவர்களின் வாழ்வு மேம்பட போகுது. தொழில் வளம் சிறக்கும், வியாபாரம் சிறக்கும், உடல் பலம் பெறும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், திருமண வாழ்வு சித்திக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இவர்களின் வாழ்வில் நடக்க போகுது. முக்கியமா நீங்க செய்யக்கூடிய ஒன்று, மகாலய அமாவாசையில் பித்ரு தர்ப்பணத்தை செஞ்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டத்தோடு மேலும் அதிர்ஷ்டத்தை நீங்கள் ஸ்வீகரிக்க வேண்டும் என்றால் பித்ரு தர்ப்பணம் அவசியம் செய்ய வேண்டும். பித்ரு தர்ப்பணம் செய்தாலே மட்டுமே தான் உங்களுக்கு இன்னும் நல்ல அந்த அதிர்ஷ்டத்தை ஸ்வீகரிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு என்னதான் அதிர்ஷ்டம் கிடைச்சாலும், என்னதான் நல்ல காலகட்டங்கள் வந்தாலும் பித்ருக்களின் தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னு சொன்னா அதை நீங்க முழுமையா அனுபவிக்க முடியாது. பித்ரு தோஷம் இருந்தாலே உங்களுடைய வாழ்விலே எண்ணற்ற ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா அனுபவிக்க முடியாது, தடைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ பித்ரு தோஷத்தை நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மகாலய அமாவாசைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யணும். நீர்நிலைகள் இருக்கிற இடத்துக்கு போய் அதுக்குரிய ஆச்சாரிகளை வச்சு நீங்க பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வைக்கோல், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். வறியவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை பெறுவீர்கள். பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை நீங்கள் பெற்றால்தான் உங்களுக்கு என்னாகும்? முழுமையான அதிர்ஷ்டம் இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு கிடைக்கும். சரி, சாதகம் என்று வரும் பொழுது பாதகம் என்று ஒன்று கண்டிப்பா வரும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது மேஷ ராசி, சிம்ம ராசி, மீன ராசி இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரகணத்தினால தோஷம் ஏற்பட போகுது. தோஷம்னே பயப்பட தேவையில்ல, ரொம்ப மிதமான தோஷம்தான், ஒரு 25%ன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரகணம் நம்ம நாட்டில் தெரியாது. தெரியாத கிரகணத்தினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிக அளவில் பாதிக்காது.
அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு அதனுடைய எவ்வாறு அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுக்குதோ அந்த அளவுக்கு கிரகணம் தெரியலங்கும் போது தாக்கத்தை கொடுக்கறது இல்லை கிரகணத்தினுடைய தெரியாத கிரகணங்கள். ஸோ நீங்கள் என்ன விஷயத்துல கவனமாக இருக்கும்னா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் வம்பு வழக்குகளில் நீங்கள் வந்து தலையீடு செய்யக்கூடாது. பெரிய பெரிய தொகைகளை கைமாற்றம் செய்யும்போது கவனமாக இருக்கணும். முக்கியமாக கூட இருக்கிறவங்களை நம்பக்கூடாது. அதாவது நம்பக்கூடாதுன்னா எச்சரிக்கையாக கவனமாக எல்லா விஷயத்தையும் நீங்களே திறம்பட செய்யணும், மற்றவங்களை நம்பக்கூடாது. இதுதான் இந்த விஷயங்களை செஞ்சீங்கன்னாவே இந்த தோஷத்தினால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல. நீங்களும் பித்ரு தர்ப்பணம் செய்யணும். எங்களுக்கு வர பிரச்சனையை தீர்த்து காப்பாத்துங்க பித்ருக்களே, எங்கள் முன்னோர்களேன்னு வணங்கி நீங்களும் அந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யும் பொழுது உங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு கிரகணம் நிறைவு பெறுது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அருகில் சிவன் கோயில் இருந்ததுன்னு சொன்னால் அங்கே போயிட்டு சிவனுக்கு நெய் தீபம் போட்டு கும்பிட்டுவாங்க. 5 நெய் தீபம் போடலாம். போட்டு கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு அந்த கிரகத்தினால ஏற்படுற தோஷ பாதிப்புகள் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அது அத்துணையும் நீங்குவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இதுதான் சொல்றது. சரி, இந்த கிரகங்களை வசீகரம் செய்யறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். புதன் வசீகரத்தை இது எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிற எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை. அந்த கிரகண நேரத்தில் அக்டோபர் 2 இரவு 9:14 தொடங்கி மறுநாள் அதிகாலை 3:17 வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு உங்களுக்கு தேவை பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரை வந்து உங்களோட கையில் எடுத்துக்கணும். கரெக்டாக அந்த கிரகண சமயத்தில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு பூஜை அறையில் வந்துட்டு நெய் தீபம் ஏற்றிக்கணும். 2 ஜோடி நெய் தீபம் ஏற்றலாம். ஜோடி நெய் தீபம் ஏற்றிட்டு வணங்கிட்டு மகாலட்சுமி தேவியை மனசார வணங்கிட்டு உங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனைகளும் தீர வேண்டும் என இறைவனை பிரார்த்திச்சுட்டு அந்த பச்சை பயிரை வீட்டில் இருக்கிற எல்லா நபர்களுமே செய்யலாம். பச்சை பயிரை ஒரு கைப்பிடி அள்ளிட்டு உங்களுடைய தலையை வலது பக்கமாக 3 முறை, இடது பக்கமாக 3 முறை சுற்றிட்டு ஒரு பெரிய தாம்பூல தட்டு எடுத்துட்டு அதில் வச்சிருங்க. எல்லாரும் சுற்றின அந்த பச்சை பயிரை அந்த தட்டில் வச்சிருங்க. வச்சுட்டு ஓரமாக அதை வச்சிருங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியிலையோ அல்லது உங்கள் வீட்டுக்கிட்ட ஒதுக்குப்புறமோ சுத்தமான இடத்துல கொட்டிடுங்க. அதை வந்து பறவைகளும் பூச்சிகளும் எடுத்து சாப்பிடும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செய்வதின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற புதன் கிரகத்தினுடைய அதிகப்படியான பாதிப்புகள், தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அது நீங்கி புதன் வசீகரம் நிகழும். புதன் பகவானினுடைய வசீகரம் நிகழ்ந்து விட்டதுனாவே உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், நல்லா நல்ல அறிவு, எதையும் சாதிக்கும் துணிச்சலும் எதையும் எதிர்கொள்ளும் அந்த அறிவும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டது என்று சொன்னால் அவர்களால் எல்லா விதமான விஷயங்களிலும் கடந்து வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துவிட முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் அமாவாசை தினத்தில், இந்த மகாளய அமாவாசை தினத்தில் முடிந்தால் உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அருகலை இருக்குது அப்படின்னு சொன்னால் போயிட்டு கும்பிட்டு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காலையில் பித்ரு தர்ப்பணம் செஞ்சு முடித்த உடனே நீங்கள் வந்து அருகில கோயில் இருந்தால் அங்கேயும் போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வந்துருங்க. இப்படி இதை செய்யறதுனால இந்த பித்ரு தோஷத்தினால் ஏற்படுற சகல பிரச்சனைகளும் தீர்ந்து குடும்பத்தில் சந்தோஷம் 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 என சுபிக்ஷம் மட்டுமே ஏற்படும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட குடும்பத்தில் சுபகாரியங்களே நடைபெற மாட்டேங்குது, சுபகாரியத்தில் தடை வந்துட்டு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்க ஜாதகம் எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பாக பித்ரு சாபம் பித்ரு தோஷம் இருந்தே தீருது. அதனால தான் அந்த தடைகள் ஏற்படுது. ஸோ அவங்க எல்லாருமே இந்த மகாளய அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு மகாளய அமாவாசையில் நம்ம பித்ரு தர்ப்பணம் செஞ்சோம்னா ஒரு வருட வரக்கூடிய மற்ற 11 அமாவாசைகளில் நம்ம பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை இந்த ஒரு அமாவாசையே உங்களுக்கு கொடுக்குது. ஸோ ஆகச்சிறந்த அமாவாசை, அற்புதம் நிறைந்த அமாவாசை, தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.